Hello friends, welcome to my channel Sunset Vibes episode 9. Episode 9ஓட ஸ்டார்டிங்கில் லின்னை தான் காட்டுறாங்க. லின் அப்படியே அவன் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்க அவன் தங்கச்சி போல், ஏய் லின் எந்திரிடா, இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, குட் மார்னிங்னு சொல்லிட்டு அவளை டிஸ்டர்ப் பண்ணுறக்காக பக்கத்தில் வந்து அப்படியே உட்கார்றா. ஏய் எந்திரிடா, என்ன இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்க, சீக்கிரம் வான்னு சொல்ல, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, எனக்கு பசிக்குது, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும், வாடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட, உனக்கு பசிச்சா நீ போய் சாப்பிடு, நாளாக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லின் அப்படியே கண்ணை மூடி படுத்துக்கிறான். ஏய் என்ன விளையாடுறியா, நீ இல்லாமல் அம்மா எனக்கு சாப்பாடு தரவே மாட்டேங்கிறாங்க, நீ வந்தாதான் சாப்பாடா, வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட, நான் வரமாட்டேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, ஏய் வரியா இல்லையா, இன்னொரு 10 நிமிஷம் ப்ளீஸ் தூங்கிட்டு வரேன். அதெல்லாம் முடியாது, 5 நிமிஷம் முடியாது, 2 நிமிஷம் சரி ஓகே 2 நிமிஷம் சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படியே அந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்கிறா. சரி டைம் ஆச்சு எந்திரி எந்திரின்னு சொல்ல, அடப்பாவி 2 நிமிஷம் டைம் கொடுத்த அதுக்குள்ளே கூப்பிடுறேன்னு சொல்ல, உண்மையாக பசிக்குது வா அப்படின்னு சொல்ல, நீ வேணும்னு என்னை டார்ச்சர் பண்ணுறடி அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே அப்படியே வர, வாவ் ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது அம்மான்னு சொல்லி ஓடி வந்து அம்மாவை ஹக் பண்ணிக்கிறான். நானும் ரொம்ப மிஸ் பண்ணேன்னு அம்மா சொல்ல, நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்ல, டேபிளில் சாப்பாடில் எடுத்து வைன்னு சொல்லி தங்கச்சி பாப்பா கிட்ட சொல்ல, நானும் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு லின் அப்படியே போகிறான். அம்மாங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கா, அது எல்லாத்தையும் எடுத்து வைக்க, என் குழந்தைங்க ரொம்ப நல்ல குழந்தைகளாக மாறிட்டாங்கப்பான்னு சொல்லிட்டு அம்மா போய் அப்படியே அங்கே இருக்க சேரில் உட்கார, டேபிளில் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க, அங்கே கரெக்டாக தாத்தா வராரு. தாத்தா குட் மார்னிங்னு சொல்லிட்டு லின் அப்படியே போய் அவங்க தாத்தாவை ஹக் பண்ணிக்கிறான். உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்னை மிஸ் பண்ணியா நீன்னு சொல்லி தாத்தா கேட்க, ஆமாம் தாத்தா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன், நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்ல, சரி வா நம்ம போய் சாப்பிட்லான்னு சொல்ல, முதல்ல நீங்கள் உட்காருங்க தாத்தா அப்படின்னு சொல்லி தாத்தாவை உட்கார வச்சு ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறான். அப்புறம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, காலையில் என்னை எழுப்புறதுக்காக இவ எவ்வளோ பாடுபட்டா, என்னை டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பி விட்டா தெரியுமா, போய் சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டா தெரியுமா தாத்தான்னு சொல்லிட்டே இருக்க, ஏய் அவனை நல்லா தூங்க விட மாட்டியா, அவனை சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி தங்கச்சி சொல்ல, நல்லதாக பண்ணியிருக்க, தாத்தா எப்பயுமே நல்லதான் பண்ணுவாங்கன்னு சொல்ல, உங்களுக்காக பொரிட்டேஜ் ரெடி இந்தாங்கன்னு சொல்லி லின் எடுத்து தாத்தாக்கு கொடுக்குறான். கரெக்டாக அப்பா வராரு. அப்பாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் அப்படியே லின் அப்படியே அமைதியாக உட்காந்துக்க, பரவாயில்ல எல்லோரும் ரெடி பண்ணிட்டீங்க சாப்பாடு, வாவ் சூப்பர்னு சொல்லிட்டு அப்பா அப்படியே போய் அங்கே உட்காராங்க. ஏண்டா உனக்கு உடம்பு சரியில்லை ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா நீங்கள் ஹாப்பியாக இருக்க, பொய் சொல்லி தானே இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அப்பா சொல்ல, ஏய் என்ன சொன்னால் என்ன, எப்படியோ அவன் வீட்டில் இருக்கான்ல அதே போதும், அதுவே ஜாலியாக இருக்குன்னு சொல்ல, நீ வேற அவன் எதுக்கு இங்கே இருக்கான்னு தெரியுமா, இவனை ஒருத்தன் டார்ச்சர் பண்ணி ஹர்ட் பண்ணிட்டான், அந்த இருக்கானே அவன் தான் சன் அப்படின்னு சொல்லி சன்னை பற்றி அப்பா பேச அமைதியாக இருக்கான். எது நடந்தால் என்ன, இப்போதைக்கு அவன் இங்கே இருக்கான் அதுவே போதும், பேசாமல் இருங்கங்கிற மாதிரி அம்மா சொல்ல, நீ பேசாமல் இருக்க மாட்டியாடான்னு சொல்லி அங்கே தாத்தாவும் கத்த, எப்படியோ அவன் இங்கே சந்தோஷமாக இருக்கான் அதுதான் எங்களுக்கு முக்கியம், நீ பேசாமல் சாப்பிடுன்னு சொல்ல, சரி ஓகே ஓகே எப்படியோ அவனை விட்டுட்டு வந்தானே அது வரைக்கும் நல்லதா, சாப்பாடு ஆறி போயிடும் சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்றாங்க.
அமைதியாகவே உட்காந்துருக்கா லின்னு, எதுவுமே பேசாமல். அம்மா உனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி தாத்தா அப்படியே அங்கே அம்மா கிட்டேருந்து எடுத்து இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க, வாவ் சூப்பர் thanks தாத்தா அப்படின்னு சொல்ல, அப்புறம் உங்களோட ஃபேவரட் எனக்கு தெரியுமே, இந்தாங்க இது உங்களோட ஃபேவரட்னு சொல்ல, பாத்தியா என் பேரனுக்கு என் ஃபேவரட் தெரியும், உனக்கு தெரியுமாங்கிற மாதிரி அப்பாவை பார்த்து மறைக்க, அம்மா உங்களோட ஃபேவரட்டும் எனக்கு தெரியும் இந்தாங்க அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர். அடுத்து அப்பாவோட ஃபேவரட் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, தெரியும்னு சொல்லிட்டு அப்பா அப்படியே நீட்டிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே உன்னோட ஃபேவரட் எப்பயுமே எனக்கு பிரச்சனை கொடுக்குற என் தங்கச்சிக்குன்னு சொல்லி தங்கச்சிக்கு மட்டும் சர்வ் பண்ணுறான். அட பாவி எனக்கு கூடான்னு அப்பா கேட்க, உங்களுக்கு நீங்களே எடுத்து போட்டு சாப்பிடுங்க நான்லாம் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி லின் பாட்டுக்கு சாப்பிட்டுருக்க, பாத்தியா எல்லாரும் அப்படி இருக்காங்க என்னை மட்டும் ஒதுக்கி வைக்கிறாங்கங்கிற மாதிரி அப்பா அப்படியே பார்த்துட்டு இருக்க, சாப்பிட்டதுக்கப்புறம் அங்கே இருக்க டிஷ்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்கான் நம்ம லின்னு. கரெக்டாக அம்மா வராங்க. அம்மா லின்னை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கான் லின்னுன்னு புரியுது. நீ நல்லா இருக்கீல, உனக்கு ஒரு பிரச்சனை இல்லைல்லன்னு சொல்ல, இல்லைம்மா நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், உண்மையாக சொல்லு நீ நல்லா இருக்கியா, நீ என்கிட்ட பேசுதுன்னா எப்போ வேணாலும் பேசலாம், அம்மா கிட்ட என்ன வேணாலும் சொல்லலாம், கேட்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, இந்த ஸ்மைல் தான், இந்த ஸ்மைலை பார்த்தா தான் நம்ப முடியல, கண்டிப்பாக இந்த ஸ்மைலு ஏதோ கஷ்டப்பட்டு தான் நீ பண்ணுற, எனக்கு தெரியும் உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு, அந்த பிரச்சனையை அம்மா கிட்ட நீ சொல்லலாம், அம்மா புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்ல பார்த்துக்கிட்டே இருக்காங்க. லின் எதுவுமே பேசாமல், லவ் தானே இதுக்கு காரணம், உண்மையை சொல்லு, அந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி லின் தலை மட்டும் ஆட்டுறான். அம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்மா, நான் லவ் பண்ணேன், என்னோடய லவ் வந்து பெட்டராக இருக்கும்னு நினச்சேன், கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும்னு நினச்சேன், என்னோடய லவ் ஒரு கனவாகவே மாறிடுச்சு, கனவு மாதிரியே போயிடுச்சுமா, என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். திடீர்னு நான் அங்கேருந்து வந்தது தப்பு தான், பட் என்னோடய லவ்வை விட்டு வந்தது எனக்கு ஹாப்பின்னு சொல்ல, உண்மையாக உனக்கு என்னதான் ஆச்சு, நீ என்ன சொல்கிற, அது கனவு கிடையாது, உன்னோட உண்மையான லைஃப் அது அப்படின்னு சொல்ல, என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லு, நான் புரிஞ்சுக்கிறேங்கிற மாதிரி அம்மா கேட்க, அதாவது ப்ரீஃபாக ஸ்டோரியை கேட்குறாங்க. லின் அப்படியே தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிக்கிறான். நான் அவனை ரொம்ப லவ் பண்ணேம்மா, அவனும் என்னை லவ் பண்ணான், நாங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அப்படியே மறுபடியும் அழுதுகிட்டே அவனோட ஸ்டோரியை அம்மா கிட்ட குட்டியாக அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் என்கிட்ட நல்லபடியாக தான் நடந்துக்கிட்டான், என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டான், ஆனால் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அழுகுறான். அவனுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணோட என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சான், அது எனக்கு தெரியல, இப்போ தான் ஆச்சுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்க, இதை பற்றி அவன்கிட்ட கேட்டியா? இல்லைம்மா இதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளனேஷன் கேட்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல அம்மா உடனே சொல்கிறாங்க, ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனைனா முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு பேசணும், பேசினா கண்டிப்பாக சரியாயிரும்னு எனக்கு தோணுது. இல்லைம்மா இதுக்கப்புறம் இதை பற்றி பேசுகிறதுல எந்த யூஸும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பர்ஃபெக்ட் கிடையாதுமா, அதனால இது வேணாம், இது இதோட விட்டுறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி லின் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண அம்மாவுக்கு புரியுது, இதில் ஏதோ இருக்குது, நம்ம தான் இது சரி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்க ஓடி வந்து அம்மாவை அப்படியே ஹக் பண்ணிட்டு அழுதுகிட்டே இருக்கா லின்னு. சரி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டே இருக்க, அவன் எனக்கு பர்ஃபெக்ட் கிடையாதுமா, அவன் எனக்கு பர்ஃபெக்ட் கிடையாது அப்படின்னு சொல்ல, பாரு லின், எல்லாமே சரியாயிரும், நீ ஃபீல் பண்ணாதன்னு சொல்லி அம்மா அவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அடுத்த நாள் அப்படியே ஒரு மரத்துக்கிட்ட உட்காந்து லின் அப்படியே திங்க் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கான். அதாவது சன் கூட நடந்த குட்டி குட்டி மூமெண்ட்டு, ரெண்டு பேரும் அங்கே மவுண்டெயினில் அந்த ஹவுஸில் ப்ரப்போஸ் பண்ணது, அதுக்கப்புறம் குதிரையில் போய் கிஸ் பண்ணது, ரெண்டு பேரும் பாத் டப்பில் இருந்தது, அந்த குட்டி குட்டி மூமெண்ட்டையும் அப்படியே நினச்சி பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே இல்லைன்னு சொல்லி நிக்நேமெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அந்த மூமெண்ட்லேருந்து ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்டும் இவன் கடைசியாக மயங்கி கீழே விழுந்தது, அவன் அவனை தூக்கின வரைக்கும் எல்லாமே இவனுக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே யோசிச்சுட்டே லின் அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். இவன் ப்ரப்போஸ் பண்ணி ரிங்கு போட்டு விட்டதுன்னு ஒரு ஒரு மூமெண்ட்டும் இவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. ஸோ இவன் சன்னை விட்டு வந்தாலும் சன்னை பற்றின ஞாபகத்தை இவனால் மறக்க முடியல. ஸோ சன்னை நினச்சிட்டே அழுதுகிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். அடுத்த நாள் அம்மா ஏதோ வாசலில் பார்த்துட்டே இருக்க தங்கச்சி தான் வரா. அம்மா அப்பா வர சொன்னாங்க, உன் அண்ணன் எங்கே? தான் வந்துட்டே இருக்காங்க. வந்தாச்சு வந்தாச்சுன்னு சொல்ல அப்படியே லின் வந்துட்டே இருக்கான். என்னம்மா போகலாமா? லின் போகலாமா? போகலாம் போகலாம், சீக்கிரம் வா, எவ்வளோ லேட்டு நீன்னு சொல்லிட்டே இருக்க ஒரு கார் அங்கே அப்படியே வந்து நிற்கிது. கார் வேறு யாருதும் இல்லை, நம்ம சன்னோட கார் தான். யாரோட கார் இதுன்னு அம்மா ஏதோ தெரியாத மாதிரி கேட்க சன் அப்படின்னு சொல்லி ஷாக்காக லின் அப்படியே சன்னை பார்த்துட்டே இருக்க சன் கார்லேருந்து இறங்கி அப்படியே நடந்து வரான். சன் லின்னு பக்கத்தில் வராங்கிறது லின்னுக்கு புரிஞ்சிருச்சு. ஐயோ இவன் எதுக்குடா இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க அம்மா அப்படியே அங்கே இருக்கிற லின்னை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ண அப்படியே லின் அந்த பக்கம் ஓடி போயிட்டான். என்னடா இவன் போகிறானேங்கிற மாதிரி வேக வேகமாக சன் அப்படியே வர அங்கே இருக்க அம்மாவுக்கு எப்பயும் போல் ஒரு விஷை போட்டுட்டு ஸ்வதிகா ஸ்வதிகா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஓட என்ன நடக்குதுன்னு புரியாமல் தங்கச்சி முழிச்சுக்கிட்டே இருக்க அப்பாடா நம்ம பண்ண காரியம் கரெக்டாகிடுச்சுங்கிற மாதிரி அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. லின் நீ எங்கே போகிற, முதல்ல என்கிட்ட பேசுன்னு சொல்ல பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே லின் நின்றுட்டே இருக்கான். என்ன பேசணும், இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் வந்தீங்க, இங்கே நான் இருக்கேன்னு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லி லின்னு கேட்க அது எப்படிடா நான் சொல்லுவேங்கிற மாதிரி இங்கே பாரு நீங்கள் வரேன்னு ஏன் என்கிட்ட சொல்லிட்டு வரல, சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல, எத்தனை டைம் உனக்கு கால் பண்ணேன், நீ ஃபோனை அட்டன் பண்ணவும் இல்லை, திரும்ப எனக்கு கூப்பிடவே இல்லை, உனக்கு என்ன ஆச்சு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சன் கேட்க லின் அதுக்கு எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கா. இங்கே பாரு லின், நீ சொன்னாதான் எனக்கு புரியும்னு சொல்ல போதும், நான் இதுக்கப்புறம் உங்களை விட்டு தனியாக வரணும்னு ஆசைப்பட்டேன், என்னை தனியாக விட்டுருங்க, இப்போ எதுக்கு நீ இப்படி இருக்க, என்ன பிரச்சனை, நான் என்ன தப்பு பண்ணேன், திடீர்னு என்கிட்ட இருந்து இவ்வளோ தூரம் எதுக்கு வந்த அப்படின்னு சொல்ல பிசான் உங்களுக்கு புரியாது, நான் உங்ககிட்ட சொல்லவும் விரும்பலன்னு சொல்ல இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, நீ சொன்னாதான் எனக்கு புரியும், நீங்கள் கிளம்புங்க, நான் போக மாட்டேன், நான் உன்னை கூட்டிகிட்டு போக தான் இங்கே வந்தேன், நீ என் கூட வந்தால் மட்டும்தான் நான் இங்கேருந்து போவேன், ப்ளீஸ் வேணாம், இதோட விட்டுறலான்னு தோணுது, என்னை விட்டுருங்களேன் தனியாக, நான் இப்படியே இருந்துக்கிறேன், என்ன ஓவர், இதில் என்ன ஓவர், எனக்கு ஒன்று நினச்சி கவலையாக இருக்குது, நீங்கள் இன்னும் என்னை நினச்சி கவலைப்பட தேவையே இல்லை, நான் கவலைப்படக்கூடாதா, என்ன சொல்கிற நீ, அதான் ஆல்ரெடி உங்களுக்கு ஃபியான்சே இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி லின்னு சொல்ல அப்போ தான் அவனுக்கு புரியுது, ஓ இந்த காரணத்துக்கு தான் இவன் ஓடி வந்திருக்கானான்னு.
அது அதுன்னு சொல்லி லைட்டாக ஏதோ திங்க் பண்ணிட்டு, இங்கே பாரு நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்க, இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நான் உனக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கண்டிப்பாக உனக்கு இதை பற்றி புரியும் அப்படிங்கிற மாதிரி சன் பேச வர லின் அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்கான். என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எதுவும் எனக்கு புரியலன்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நான் உன்கிட்ட பேசணும் அதுக்காக தான் வந்தேன், பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கவும் விரும்பல, நீங்கள் போங்க, நீ பார்த்த அந்த பிக்சர் உண்மை கிடையாது, அது ஒரு டூப்ளிகேட்டு, அதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே சொல்கிறதுக்காக கிட்ட வரான். அவன் கேட்குற மாதிரி தெரில. டக்குன்னு லின்னோட கையை எடுத்து பிடிச்சிட்டு, இங்கே பாரு ஆலி நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணா, ஆக்சுவலி ஆலி தானே அந்த அமராப்பம் அந்த லேடியோட பேத்தி, ஸோ அவள் தான் ஹெல்ப் கேட்டிருப்பா, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருந்தேன் நான் அவள் சொல்கிறத செய்கிறேன்னு சொல்லி, அதுக்காக தான் அது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போனப்போ ஒரு செல்ஃபி கூட எடுத்தாங்களா அந்த பாரில். ஆக்சுவலி அந்த செல்ஃபி எடுத்தது அவளுக்காக தான், எனக்காக கிடையாது. அவளுக்கு ஆல்ரெடி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, அவள் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுறா. பட் அது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக என்னை பாய் ஃப்ரெண்டாக ஆக்ட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டா. அதாவது நான் அவளோட பாய் ஃப்ரெண்டாக இருந்தால் அவள் வேறு கல்யாணத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம், அதுக்காக அவள் என்கிட்ட ஹெல்ப்பு கேட்டாள், அதுக்காக தான் நான் போனேன். மற்றபடி எனக்கும் அவளுக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, அவளோட கேர்ள் ஃப்ரெண்டோட சேர்றதுக்கு தான் அவள் இதெல்லாம் பண்ணாள், மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் கிடையாது. நான் வேணா என்னோடய மொபைலில் இருக்க கான்வர்சேஷன் காட்டுறேன், நாங்கள் ரெண்டு பேர் சேட் பண்ண சேட் ஹிஸ்ட்ரி, அதை பார்த்தா உனக்கு புரியும், அதை பார்த்து நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி மொபைல் எடுக்கலான்னு போக அதுக்குள்ளே வா வான்னு சொல்லி அங்கேருந்து தங்கச்சி பாப்பா கத்திகிட்டே இருக்கா. அண்ணா சீக்கிரம் வா, அப்பா அங்கே கோகனட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வரியா இல்லையான்னு சொல்ல, சரி வா போகலான்னு சொல்லி தங்கச்சி கையை பிடிச்சிட்டு அப்படியே போயிடுறான். ஏ லின் லின்னு கத்திட்டே இருக்க, நீங்கள் கூட ஜாயின் பண்ணுனா ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்லி அம்மா கூப்பிட, கண்டிப்பாக நான் அலோடா, ஏ கண்டிப்பாக வான்னு சொல்ல, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ரொம்ப thanks, எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்ல, பரவாயில்ல பரவாயில்ல ஒரு பிரச்சனையும் இல்லை நீ வா அப்படின்னு சொல்லி அப்படியே இழுத்துட்டு போகிறாங்க சன்னை. ஆக்சுவலி அம்மா தான் ஹெல்ப் பண்ணி சன்னை இங்கே வர வச்சிருப்பாங்க போல். ஸோ அதுக்கப்புறம் கோகனட் கட் பண்ணுறதுக்காக அப்பா அங்கே உட்காந்துருக்க, தாத்தா உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு இது பண்ணு அது பண்ணுன்னு. இல்லை நீ வந்துட்டியா, இங்கே பார்த்தியா உனக்காக நான் தேங்காய் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன், இளநீ தான் ரெடி பண்ணிட்டு இருப்பாரு, உனக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், புதுசாக ஒன்று பண்ணித்தரேன், அதான் டேஸ்ட்டாக இருக்கும், பழசெல்லாம் நல்லா இருக்காது, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டே இருக்க அப்படியே அது இதுன்னு செலக்ட் பண்ணிட்டுருக்க வேக வேகமாக அங்கே அப்படியே வந்து சன் நிற்கிறான். நானும் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்க திரும்பி பார்த்தா சன்னு. அப்பாவுக்கு சும்மாவே சன்னை பார்த்தா பிடிக்காது. டேய் நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா ஓடிடு அப்படிங்கிற மாதிரி கையில் கத்தியை வச்சு பேசிகிட்டு இருக்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கீழே போடுங்க, அவர்கிட்ட என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, டேய் கீழே போடுற அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் கத்த, தாத்தாவை பார்த்தோன்னே லின்னோட அப்பாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், தப்பில்லை விடு அப்படின்னு சொல்ல, எனது சான்ஸா, என்னப்பா பேசுகிறீங்க நீங்கள், தள்ளுங்க அப்படின்னு சொல்ல, தள்ளுற அந்த பக்கம், நீ ட்ரை பண்ணுப்பா, உனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சன்கிட்ட கேட்க, நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல அப்பா போய் தள்ளி போய் அந்த பக்கம் நின்றுக்கிறாங்க. சன் அந்த தேங்காவை, அதாவது இளநியை கட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கான். உனக்கு ஆல்ரெடி பண்ண தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போக, ஏண்டா உண்மையாக உனக்கு தெரியாதா, கையை கையை கட் பண்ணிக்க போகிறாங்கிற மாதிரி அம்மா லின்கிட்ட கேட்க, தெரியலையேம்மா அது ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி கட் பண்ணும் புரியுதா அப்படின்னு தாத்தா சொல்ல, ஆ ஓகே தாத்தா நான் பண்ணுறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சன் அந்த அருவாள் எடுத்து அப்படியே அதை எப்படி கட் பண்ணுதுன்னு ட்ரை பண்ணுறான். சுத்தமாக முடியல, ஸ்லிப் ஆகிட்டே இருக்கு. இதான் இதான் பாரு உன் வேலை இப்படி தான் இருக்கும்னு சொல்லி அப்பா பின்னாடி நின்று வேணும்னே கடுப்பாக கத்திக்கிட்டே இருக்காரு. இங்கே பாரு நீ வாய் மூடுறியா இல்லையான்னு சொல்லி தாத்தா அப்பாவை திட்ட, சரி போ எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு இருக்க, முதல்ல பார்த்து கட் பண்ண, ஆ அப்படி தான் பண்ணு பண்ணுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு தாத்தா. சன்னு முடிஞ்ச அளவுக்கு எது ஏதோ பண்ணுறான், பட் அவனால் சுத்தமாக முடியல. ப்ராக்டிஸ் இல்லாமல் இதெல்லாம் பண்ண முடியாது தம்பி அப்படிங்கிற மாதிரி அப்பா அங்கேருந்து கத்திட்டே இருக்க, கண்டிப்பாக அவன் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அம்மாவும் சொல்லிட்டு இருக்க, லின் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஓகேவா நீ பண்ணுவியா பண்ண மாட்டியா அப்படின்னு தாத்தா கேட்க, நான் பண்ணுவேன் தாத்தான்னு சொல்லி ஓரளவுக்கு ட்ரை பண்ணிட்டான் போல். டேபிள் ஃபுல்லாக ஒரே இளநியாக இருக்குது, அது எல்லாத்தையும் குடிச்சிக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கா சன்னு. சுற்றியும் அப்பா அம்மா அப்புறம் லின்னு 3 பேர் இருக்க, இங்கே பாரு நீ என்ன சொன்ன, இந்த இளநீ எல்லாத்தையும் குடிச்சிட்டு நான் இங்கேருந்து போயிடுறேன்னு சொன்னேன், கடைசியில் டேபிள் ஃபுல்லாக இப்படி டர்ட்டி ஆக்கி வச்சிருக்கிறேன், இதெல்லாம் உனக்கு சரியாக வருமா அப்படின்னு சொல்லி அப்பா திட்டிக்கிட்டே நிற்கிறாரு. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீ ட்ராவல் பண்ணி போகிறது கஷ்டம், பேசாமல் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி அம்மா கேட்க, என்னது அவனை நைட் இங்கே ஸ்டே பண்ண சொல்கிறேன், உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லி அப்பா திட்ட, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் என் ரூம்லேயே படுத்துக்கட்டும். என்னது அப்படின்னு 2 பேரும் கேட்க, இல்லை இல்லை அவர் என் ரூமில் படுத்துக்கட்டும்னு தான் சொன்னேன், நான் வேணா நம்ம தங்கச்சி ரூமில் போய் படுத்துக்கிறேன் அதை சொல்ல வந்தேன். ஓ அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்ல, அது எப்படி முடியும், அதெல்லாம் முடியவே முடியாது, அவனை எப்படி ஒரு ரூமில் தூங்க வைக்க முடியும், அதெல்லாம் முடியாது, அவனை நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். ஏன்பா இப்படி சொல்கிறீங்க, அப்புறம் எங்கே தான் தூங்குவாங்க, பாவம் இல்லை, அவனுக்கு இங்கே தங்கணும்னா வேணா அந்த கவுச் ஃப்ரீயாக இருக்குது கவுச்சில் படுத்துக்கிட்டோன்னு சொல்ல, ஆ எனக்கு ஓகே, கவுச்சாக இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி நான் கவுச்சிலே படுத்துப்பேன், கவுச்சில் படுத்தா உனக்கு இடுப்பு வலிக்கும், பரவாயில்ல கொசு இருக்குது நான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல எனக்குன்னு சொல்ல, ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கான்னு தெரியலங்கிற மாதிரி அப்பாவுக்கு கடுப்பாக இருக்குது. காலையில் பார்க்கறதுக்குள்ளே ஓடிடு சரியா, இங்கே இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பா அப்படியே அந்த பக்கம் போக, சரி சரி போகிறேன் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சன் நின்றுட்டு இருக்கான். லின்னு மட்டும் அங்கே நிற்கிறான். லின்னோட கையை பிடிச்சி சன் அப்படியே மெல்ல மெல்ல பார்த்துட்டே இருக்க, லின் அப்படியே வெக்கப்பட்டுட்டு சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்கான். அதுக்குள்ளே அப்பா வர, இங்கே என்ன நடக்குது சொல்லு, என்ன நடக்குது? ஒன்றும் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி லின் பார்த்துட்டே இருக்க, ஒன்றும் இல்லைப்பா, ஏப்பா ஒழுங்கா வா, ஒழுங்கா வந்து தூங்கு, இங்கே நின்றுட்டு இருந்தேன்னா லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு லின்னு இழுத்துட்டு போக, அட பாவி என்னப்பா அப்பாவா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சன் அப்படியே அப்பாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க, அடுத்து சுத்தமாக தூங்கவே முடியல கவுச்சில், கொசு வேற அதிகமாக இருக்கும் போல், ஐயோ கொசு கடிக்குதே அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே சன் அங்கே படுத்திருக்க, சன்னை பார்க்கறக்காக லின்னு கையில் பெட்ஷீட்டு அப்புறம் இந்த கொசு வராமல் இருக்கிறதுக்காக ஆயின்மெண்ட் மாதிரி போடுவாங்கள்ல, ஸோ அது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே அவனை வந்து பார்க்கறக்காக வரான். வந்து அவனுக்கு பெட்ஷீட்டை போற்றி விட அவன் பக்கத்தில் வந்து அதை பார்த்தோன்னே அப்படியே சன் அவனை பிடிச்சி அப்படியே இழுக்க, ஒரு செகண்ட் லின் அப்படியே அவன் மேலே விழுறான்.
ரெண்டு பேர் கண்ணும் கண்ணும் மட்டும் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே லின்னு சன்னை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஒரு க்யூட்டான கிஸ்ஸிங் சீனு அந்த கவுச்லேயே அங்கே நடக்குது. ஸோ கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டே இருக்க அப்படியே லின் எதுக்கு வந்தோங்கிறதையே மறந்துட்டு சன்னுக்கு கிஸ் பண்ணிகிட்ருக்கான். சன்னும் கிடைச்ச வரைக்கும் லாபம்ப்பா, ஒரு கிஸ்ஸாவது வந்ததுக்கு கிடைச்சதே அப்படிங்கிற மாதிரி கிஸ் பண்ணிகிட்டே இருக்க கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்கு. டக்குன்னு லின் எந்திரிச்சிட்டு ஐயோ சன் அப்பா மட்டும் பார்த்தாரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சன் சொல்ல, 4 நாள் ஆச்சு நீ இல்லாமல் இருந்தது, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, என்னால் தனியாக தூங்கவே முடியல, நீ இல்லாமல் எனக்கு தூக்கமே வரல தெரியுமா, நான் உன்னை தேடிட்டே இருந்தேன், நீ இல்லாத என்னோடய வாழ்க்கை ஒரு எம்டியான வாழ்க்கையாக இருந்தது, நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்ல, என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி கன்னத்தில் அப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்க, போதும் சன் கிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்ல, அப்போ உனக்கு என் மேலே கோவம் இல்லை கரெக்டாக, அப்போ நம்ம மட்டும் ஒன்றா படுத்துக்கலாமா, அது மட்டும் நடக்கவே நடக்காது, என் அப்பா என்னை ரூமுக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்துக்கிட்டே இருப்பார் தெரியுமா, அப்போ நீ என்னை மன்னிக்கவே இல்லையா, அதெல்லாம் மன்னிச்சாச்சு, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்ன்னு சொல்ல, அதான் மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறேன்ல, இதுக்கப்புறம் எதுவுமே மறைக்கக்கூடாது ஓகேவா, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், இதுக்கப்புறம் உன்கிட்ட இருந்து நான் எதையுமே மறைக்கவே மாட்டேன், எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட சொல்லிடுவேன், பிங்கி ப்ராமிஸ்னு சொல்ல, சரி ஓகே ஓகே நானும் உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி 2 பேரும் பிங்கி ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டாங்க. சரி ஓகே நான் என் ரூமுக்கு போகிறேன் சரியா, நீங்களும் தூங்குங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு போக, இரு இரு நீ எங்கே போகிற, அப்பா 2 மணி நேரத்துக்கு ஒரு டைமு என் ரூமில் வந்து செக் பண்ணிட்டுருக்காங்க, ஐயோ நீ வந்து 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சே, ஐயோ அப்பா வந்துடுவார், நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக இந்தாங்க பிளாங்கெட்டை வச்சுக்கோங்க, கவர் பண்ணி படுத்துக்கோங்க, கொசு கடிக்காமல் இருக்கும்னு சொல்லி அப்படியே போகலான்னு சொல்லி போக, டக்குன்னு லின்னோட கையை பிடிச்சி ஒரு செகண்ட் அப்படியே நிறுத்திட்டு உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி சன் சொல்கிறான். என்னதுன்னு சொல்லி கேட்க ஓடி வந்து கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிட்டு குட் நைட்னு சொல்ல, பீசான் சும்மா இருங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே வெக்கப்பட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டே இருக்கான். சரி குட் நைட் குட் நைட் பாய்ன்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே லின் அந்த பக்கம் போக, சரி ஓகே கவர் பண்ணி படுத்துக்கோங்க படுத்துக்கோங்கன்னு சொல்ல, சரி ஓகே நான் ரூமுக்கு போகிறேன் ரூமுக்கு போகிறேன், ஆமாம் பேக்கெல்லாம் ரொம்ப வலிக்குது, யாருமே என்னை பற்றி அக்கறைப்படலப்பாங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே சன் அப்படியே படுத்திருக்க, பேசாமல் படுங்க இல்லைன்னா அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான். போகிறேன் போகிறேன்னு எந்திரிச்சினால அவனால் போகவே முடியல. அப்படியே சன்னை பார்த்துட்டே ஓகே பாய் பாய் பாய்ன்னு சொல்லிட்டு அப்படியே போக, உன் அப்பா வந்துட்டான் நினைக்கிறேன், ஐயோ அப்பாவா அப்படின்னு சொல்லி பயந்து போய் குடு குடுன்னு அப்படியே ஓடி போயிட்டா லின்னு. அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டுறாங்க. குட் மார்னிங் சன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னுக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு ஹாப்பியாக லின் வந்து பார்த்தா கவுச்சில் சன்னை காணும். எங்கடா போனான் அவன் காணுமே அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஸ்டெப்லேருந்து இறங்கி வந்து நின்று காணுமேன்னு சொல்லி தேடிட்டே இருக்க கரெக்டாக அப்பா வராங்க. பாத்தியா காலங்காத்தால அவன் ஓடி போயிட்டான், இதான் நீ அவன் மேலே வச்சிருக்க நம்பிக்கை, இந்த சின்னதை கூட அவனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உன் கூட இருக்க முடியல, அவன் எப்படி உன்னை கடைசி வரைக்கும் நின்று பார்த்துப்பான், அதெல்லாம் பார்க்க மாட்டான், அதைத்தான் நான் உன்கிட்ட சொல்கிறேன், உனக்கு புரியல, இப்போ புரிஞ்சுக்கிட்டியா, அவன்லாம் இப்படி தான் ஓடி போயிடுவான் தெரியுமா, விடு விடு உனக்கு நாங்கள் இருக்கோம்ல, அப்புறம் என்ன உனக்கு அப்படிங்கிற மாதிரி அப்படியே லின்னை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்பா பேச, இங்கே பார்த்தியா உங்கள் அம்மா, உன் அம்மா கிட்ட எனக்கு பிடிச்சதே இதுதான், நம்மளாம் சாப்பிட வரக்கு முன்னாடியே எவ்வளோ அழகழகாக பிளேட்டில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி நமக்காக சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கா, இதெல்லாம் சூப்பர் தெரியுமா, உங்கள் அம்மா மாதிரி ஒரு நல்ல ஒய்ஃபை பார்க்கவே முடியாது, அவளுக்கு தான் எனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியும், பாரு சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்குது, எனக்காக பார்த்து பார்த்து வச்சுருக்கான்னு சொல்ல குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சன்னு வர, உங்களோட ஃபேவரட் டிஷ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல ஷாக் ஆகிடுது அப்பாவுக்கு. அடப்பாவி, இதெல்லாத்தையும் நீயாடா ரெடி பண்ண, நீ இன்னும் போகலையா அப்படிங்க. நான் எங்கே போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, ஆமாம் ஆமான்னு சொல்ல தாத்தாவும் ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்குது, யார்ப்பா பண்ணுது அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையுமே நான் தான் பண்ணேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கறி கூட ரெடி பண்ணியிருக்கேன், அங்கே பாருங்கள், அடுத்து ஆம்லேட் ரெடி பண்ணியாச்சு, அடுத்து இது அப்பாவோட ஃபேவரட், அதாவது ஃப்ரைடு ஃப்ராக்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த தவளைக்கறி எடுக்கிற. ஆக்சுவலி அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அந்த சீன் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருந்தது. அதை வேற எடுத்து சன் அப்படியே கடிச்சு வேற காட்டினானா அதை பார்க்கும்போது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாக. இதில் வேற இது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வேற அவன் சொல்லிகிட்டே இருந்தான். அதை பார்க்கும்போது இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு எனக்கெல்லாம். நீ தனியாக இது பண்ணியா அப்படின்னு சொல்லி லின் கேட்க, இல்லை இல்லை அம்மாவும் நானும் சேர்ந்து தான் பண்ணோம். ஓ அப்படி தானே, அதான் நான் சொன்னேன்ல, உன் அம்மா இல்லாமல் இதெல்லாம் பண்ண முடியுமா, உன் அம்மா தான் நல்லா எனக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருப்பா, இங்கே பார்த்தியா எனக்காக கோக்னட்டு இளநீர்லாம் ரெடி பண்ணியிருக்கான்னு சொல்லி அங்கே இருக்க பிளேட்லேருந்து இளநீ எடுத்து, ஆஹா இளநீனா இதுதான் இளநீர், எப்படி இருக்குது, ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்ல, நீங்கள் குடிச்சிட்டு இருக்க இளநீரை ரெடி பண்ணது நான் இல்லை சன்னுன்னு சொல்ல, என்னது சன்னா அப்படின்னு வாயில் போட்ட அந்த இளநீரை துப்பலான்னு அப்பா பார்த்துட்டே இருக்க அப்படியே சிரிக்கிறாங்க அம்மா. எல்லாரும் அவங்கள பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, இதுவா இது எப்படி பண்ணா அப்படி தாத்தா கேட்க, இது நல்லாவே இல்லை, டேஸ்ட்டு சரியில்லைன்னு சொல்லி அப்படியே டேபிள் மேலேயே அப்பா தூக்கி போட்டாங்க. நேற்று நைட் உட்காந்து ஃபுல்லாக இது எப்படி பண்ணணும்னு சொல்லி இன்டர்நெட்லாம் செக் பண்ணி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல, சன் அப்படியே கோக்னட்டை கட் பண்ணது எப்படி அப்படின்னு சொல்லி இன்டர்நெட் இருக்குதுல்ல, ஸோ நம்ம கூகுள் கிட்ட கேட்டு அப்படியே அதை ப்ராக்டிஸ் பண்ணி வீடியோ எடுத்து அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ரெடி பண்ணியிருக்கான். ஃபைனலி ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே சேஃபாக கட் பண்ண, வா எனக்கு கூட இதெல்லாம் பண்ண வந்துருச்சு, நானே பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருந்திருக்கான். ஸோ அதை தான் இப்போ அப்பா குடிச்சு பார்த்துட்டு இருக்க, ரொம்ப thanks நான் நல்லா பண்ணிட்டேன்ல அப்படின்னு சொல்ல, சரி எல்லோரும் உட்காருங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அம்மா உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அப்பாக்காக அப்படியே சேர் இழுக்க, எனக்கு ஒன்றும் நீ பண்ண தேவையே இல்லை, நானே பண்ணிப்பேன் தள்ளடா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் சண்டை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு தொடாத சேரை நானே பண்ணிக்கிறேன்னு மறுபடியும் அந்த சேரை இழுத்து அவரே பண்ணிட்டு உட்காந்துக்கிறாரு. ஆக்சுவலி அப்பா சரியான காமெடி பீஸாக தான் இருக்கார். அப்பாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வீட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எல்லாருமே அக்செப்ட் பண்ணால் அது ஒரு மாதிரி போரிங்காக இருக்கும்ல. ஸோ அப்பா அதனால் காமெடி பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிகிட்டே இருக்கார். அப்பப்போ அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கிறாரு சன்னை பார்த்து, இங்கே பாரு போட்டு தள்ளிடுவேங்கிற மாதிரி. தாத்தா முறைக்க சரிப்பா அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே உட்காந்துருக்காரு அப்பா. அடுத்து இங்கே ஆஃபீஸில் காட்டுறாங்க, நான் லின்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி பிம் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கா. ஒருவேளை அவங்க அப்பாவுக்கு சன்னை இன்ட்ரோ கொடுத்து எல்லாருமே ஓகே பண்ணிட்டா ஜாலியாக இருக்கும்ல, என்ன இருந்தாலும் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஃபீல் பண்ண கரெக்டாக பிரிம் வரா. பிரிம் வந்தோடனே பிம்முன்னு கூப்பிட பிம்முக்கு ஷாக் ஆயிடுது, என்னையா கூப்பிட்டாங்க, பிரிம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பதட்டமாக எந்திரிச்சு நின்றுட்டே இருக்க, உங்கள் கால் ஓகேவா, இப்போ நல்லா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கால் சரியாயிடுச்சு, நான் நல்லா தான் இருக்கேன், அப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதுக்கு தான் வந்தேன்னு சொல்ல, என்னது சொல்லுங்கள். ஈவினிங் நீ ஃப்ரீயாக இருப்பியா? ஆ நான் ஃப்ரீ தான். ஈவினிங் உனக்கு நான் சொல்லித்தரலான்னு கூப்பிட்டேன். அதாவது என்கிட்ட இந்த நிறைய கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டில, ஸோ நான் எல்லாமே உனக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு நினச்சேன். உனக்கு டீச் பண்ணத்தான் வர சொன்னேன். ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தால் நீ வெயிட் பண்ணு, நான் உனக்கு எல்லாமே டீச் பண்ணுறேன்னு சொல்ல ஹாப்பிங்கிற மாதிரி அப்படியே பிம்முக்கு ஷாக்காக இருக்குது. சொல்லிட்டு பிரிம் அந்த பக்கம் போக பிம்முனால நம்பவே முடியல. அப்படியே சேரில் உட்காந்துட்டு இது நம்பவா முடியுது? யோ உண்மையாக சொல்லுடா, இது கனவாடா? இது கனவா? கனவெல்லாம் கிடையாது, நான் தான் இங்கே இருக்கிறேன்ல, அதான் சொல்கிறேன்ல, இது கனவு கிடையாது அப்படின்னு யோ சொல்ல, ஐயோ என்னால் நம்பவே முடியல. எப்படியோ உன்னோட ஐடல் உன்னை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அவங்க ஸ்டூடெண்ட்டா, இப்போ ஹாப்பி தானே நீன்னு சொல்ல, ஆமாடா என்னால் மறக்கவே முடியாது. இன்றைக்கி டே என்னோடய லைஃப்பில் முக்கியமான டே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நினச்சி கூட பார்க்கல. அப்படியே ஒரு ரோலர் கோஸ்டரில் போகிற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்குது தெரியுமா? டெய்லி அவங்க ஃபேஸை பார்த்துக்கிட்டே அப்படியே இங்கே இருக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல, அதெல்லாம் மறக்கவே முடியாதுன்னு சொல்லிகிட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது நம்ம யோக்கு. யோ அப்படியே சாம் உட்காந்துருப்பான்ல, அந்த பிளேஸை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ஆக்சுவலி இவன் சாமை ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல். அப்படியே பார்த்துட்டே இருக்க என்னால் மறக்கவே முடியல, இந்த டே ரொம்ப ஹாப்பின்னு சொல்லி அப்படியே பிம் ஹாப்பியாக இருக்க யோ தான் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். ஸோ அதோட இந்த எபிசோடோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்து செகண்ட் பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டு செகண்ட் பார்ட் பாருங்கள். செகண்ட் பார்ட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் நம்ம எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட்லாம் வேறு வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பார்ட்டு பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.